நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய நம்ம ஹேர் க்ரோத்தை பற்றி நிறைய வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதில் இந்த ஹேர் வந்து நிறைய எல்லா சேனல் நிறைய சேனலில் பேசியிருக்கேன், நம்ம சேனல்ஸே இருக்கேன். ஆனால் ஹேரை பார்த்தா நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹேர் வந்து ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்னு கேட்குறேன். இது ஒரிஜினல் ஹேர். இன்னும் எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஃப்ரண்ட்ல வந்து முடி முளைச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஏறிக்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு நெத்தியில. இது காரணம் வந்து நம்ம அக்குபஞ்சர் நாங்கள் பயன்படுத்துகிற Nesam hair oil, Nesam super power hair oil, இதெல்லாம் பயன்படுத்துறதால இந்த அளவுக்கு இருக்குது. இதுல வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நேசம் அந்த சூப்பர் பவர் ஆயில் யூஸ் பண்ணி என் வழுக்கத்துல எல்லாம் முடி முளைஞ்சிச்சு சார், உலக அதிசயமா இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால இந்த உங்களுக்கு முடி வளரணும், இருக்க முடி கொட்டாம இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்ல போற அக்குபஞ்சர் பாயிண்ட் K3 K10 அப்படி அக்குபஞ்சர் பாயிண்ட்ல வந்து நீங்க அக்குபஞ்சர் பண்ணிக்கிறீங்க. அக்குபஞ்சர் டாக்டரா இருந்தா, அக்குபஞ்சர் படிக்காதவங்க அழுத்தம் கொடுத்துக்கலாம். அதோட இமேஜை வைக்கிறேன், அதுல வந்து இது பண்ணிக்கிறேங்க. இல்ல நேரடியாக வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து குரோவ் ஆகணும், நிறைய வந்து முடி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்க எங்கள்கிட்ட நெய்வேலி சென்டர் இருக்கு, சென்னை சென்டர் இருக்கு, பட்டுக்கோட்டை சென்டர் இருக்கு. இந்த சென்டர்ல வந்து எங்களை தொடர்பு கொண்டு ஆன் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாமல் வரக்கூடாது. அதனால அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த ஆயில் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு நல்ல முடி முளைக்கத்தில் ஏற்பாடு பண்ணிடுவோம். இதுல வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, முடியல, அதனால அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால ஆண்களோ பெண்களுக்கோ இந்த முடி வளர்ச்சி செய்வதற்கான உத்தியை 100% கையாளுவோம். ஆகையினால நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன்.
இந்த LU9 acupuncture point எங்கே இருக்குன்னா, அந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அது பெருவிரலுக்கு நேராக கீழே வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும்.
இதில் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். அது phone பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
அந்த பள்ளத்தில் தான் வந்து LU9 இருக்குது. இது வந்து இரத்த குழாய்கள் உள்ள அடைப்புகளை நீக்கும் என்பதனால் இது இரத்த குழாயில் இந்த லிப்போமா இருக்கு இல்லையா, அது வந்து அங்கே அக்குபஞ்சர் இருக்கிறதுனா இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை போக்குவதற்கு முயற்சி செய்யும். அதே போல் காலில் வந்து ST41 பாருங்கள், அந்த கொலுசு போடுறோம் இல்லையா, அதில் கொலுசு போடுறாங்க இல்லையா லேடிஸு, அதனுடைய மத்திய பகுதியில் ST41 இருக்கும். இது இரத்த குழாய்கள் அடைப்புகளை நீக்குகின்ற ஒரு அற்புதமான புள்ளி. இதையும் நீங்கள் வந்து பண்ணுறப்ப அந்த லிப்போமாவை வந்து வெளியேறதுக்கு நல்லா உதவி புரியும்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.